லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி இணைவு பூர்வ புண்ணியத்தின் அருளால் எழும் தெய்வீக வெற்றி. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி என்பவர் நம்முடைய வாழ்வின் மூல ஆற்றல். அவர் நம்மை எந்த திசையில் அழைத்துச் செல்கிறார் என்பதே வாழ்க்கையின் திசை. ஆனால் அந்த லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதியுடன், அதாவது பூர்வ புண்ணியத்தின் அதிபதியுடன் இணைந்தால் அது ஒரு அற்புதமான இணைவு, ஒரு தெய்வீக ஒத்துழைப்பு. இது பிறவியிலிருந்தே உங்களுக்கு துணையாக நிற்கும். அருள் கொண்ட மனிதர்களை, தூண்டுதலாக வரும் ஆசான்களை மற்றும் உயர்ந்த ஆத்மாக்களை உங்களிடம் கொண்டு வரும். அந்த இணைவு உள்ளவர்களுக்கு தவறு செய்தாலும் கூட அவர்களை காப்பாற்ற தெய்வ சக்தி வடிவில் வரும் மனிதர்கள் இருப்பார்கள். அவர்கள் நம்முடைய வாழ்வில் ஒரு பாதுகாப்பு வலை போல செயல்படுவார்கள். ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணியம், குலதெய்வ அருள், தெய்வீக வழிகாட்டுதல். அது லக்னாதிபதியுடன் சேரும்போது அந்த புண்ணியத்தின் ஒளி நேரடியாக உங்களின் லக்னாதிபதியின் வழியே உங்களை வந்து அடைகிறது. இதனால் மனிதன் எத்தனை தடைகள் வந்தாலும் தெய்வ அருளின் மறைமுக சக்தி அவரை மேலே தூக்கும். வாழ்க்கை வழியிலே எதிர்ப்புகள் வந்தாலும் அவைகளை தாண்டி வெற்றி தரும் விதி சக்தி உங்களுக்குள் எழும். இவர்கள் செய்யும் முயற்சிகள் பல நேரங்களில் தாமதமாக பலன் தரும். ஆனால் ஒருமுறை அந்த புண்ணியம் செயல்படத் தொடங்கியதும் எந்தவித தடையுமின்றி உயர்வு கிடைக்கும். அவர்கள் வாழ்வில் வரும் ஒவ்வொருவரும் ஒரு காரணத்திற்காக வருவார்கள். யாரோ உங்களுக்காக போராடுவர், யாரோ உங்களை காப்பாற்றுவர், யாரோ உங்களின் நம்பிக்கையாக மாறுவர். அவர்கள் அனைவரும் உங்கள் பூர்வ புண்ணியத்தின் உயிர் வடிவங்கள். இந்த அமைப்பு அனைத்தும் லக்னாதிபதிக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் தொடர்பு ஏற்படும் போது உங்களை வந்தடையும். இந்த இணைவு என்பது ஒரு ஆசீர்வாதம். அது மனிதனின் கர்மத்தை நியாயமான பாதையில் திருப்பும் சக்தி. நீங்கள் நம்பிக்கையுடன் நடக்க வேண்டும். ஏனெனில் தெய்வம் உங்கள் பக்கத்தில் மனிதராகவே நிற்கிறது.